எனது நாடு இலங்கை பார்க்கவே ரொம்ப அழகாகவும் வெளிநாட்டவர்கள் வந்து பார்க்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸாகவும் வரலாற்று மிக்க இடமாகவும் காணக்கூடிய இலங்கையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Nithaofficial சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் சுதந்திரம் வாங்கின இலங்கை அதுக்கு முன்னாடி முதல் முதலாக ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சில் போர்ச்சுகீஸால் சிலான் என்று அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த நாட்டை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் கைப்பற்றிய பிரிட்டிஷர் இதை சிலோன் என்று அழைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஸ்ரீலங்கா என்ற பேர் வைக்கப்பட்டது. அதே மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கிற ஸ்ரீலங்கா கொடியிலையும் பல அர்த்தங்கள் இருக்கிறது. கருஞ்சிவப்பு நிறம் சிங்கள இன மக்களையும், ஒரேஞ்சு நிறம் தமிழின மக்களையும், பச்சை நிறமானது முஸ்லீம் இன மக்களையும், அதை சுற்றியுள்ள மஞ்சள் நிற கோடுகள் மலாயக்காரர்கள், போகர்கள், பழங்குடி வேட்டைக்காரர்களையும் இனங்காட்டுகிறது. நான்கு மூலையிலும் உள்ள இலைகள் அதனை போ இலை அல்லது அரச இலை என்று சொல்லப்படுறது. முதலாவது இலை அன்பென்றும், இரண்டாவது இலை மகிழ்ச்சி என்றும், மூன்றாவது இலை சமத்துவம் என்றும், நான்காவது இலை கருணை என்றும் சொல்லப்படுது. சிங்கத்தின் வால் தேசத்தின் இறையாண்மையையும், சிங்கத்தின் தலையில் இருக்கிற சுருள்முடி மத அனுசரிப்பு, ஞானம், தியானத்தையும், வாளின் கைப்பிடி நீர், நெருப்பு, காற்று, பூமியின் கூறுகளையும், சிங்கத்தின் தாடி வாழ்க்கையின் தூய்மையையும் காட்டுகிறது. முதல் முதலில் தேசிய கொடி ஏற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் மூன்றாம் தேதி. ஸ்ரீலங்கா ஒரு குட்டி தீவு தான். அதோட பரப்பளவு வெறும் அறுபத்தையாயிரத்தி அறுநூற்றி பத்து ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். ஆனால் அந்த குட்டி தேசத்தையும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த நாட்டை சுற்றி பார்க்குறப்போ போர் என்ற எண்ணமே உங்களுக்கு வரவே வராது. அவ்வளோ அழகான ஒரு தேசம். இங்கே நூற்றி இருபத்தி மூணு வகையான பாலூட்டிகள், இருநூற்றி இருபத்தேழு வகையான பறவைகள், நூற்றி எழுபத்தெட்டு வகையான ஊர்வன, நூற்றி இருபத்தி ரெண்டு வகையான நீர்நில விலங்குகள், இன்னும் பல விலங்குகள் இங்கு வாழ்ந்துட்டு வருகின்றன. தேயிலை தோட்டம் இலங்கையில் மிகப்பெரிய வியாபார பொருளாக காணப்படுது. தேயிலை உற்பத்திக்கு பிறகு லவங்கப்பட்டைக்கு இலங்கை புகழ் பெற்றது. இது இலங்கையில் தோன்றியதாகவும் இது முதல் முறை கிமு ரெண்டாயிரமாம் ஆண்டு எகிப்தியர்களால் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு பெண் பிரதமரை பெற்ற உலகில் முதல் நாடு இலங்கை. ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைவர் ஸ்ரீமாபோ பண்டாரநாயக்க பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று உலகில் முதல் பெண் பிரதமர் ஆனார். இலங்கையில் கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இலங்கையோட தேசிய விளையாட்டு கைப்பந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இலங்கையில் இதை அறிமுகப்படுத்தினாங்க. இலங்கையில் காண்டின்ற இடத்துல பிரசித்தி பெற்ற புத்தர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு ஒவ்வொரு வருஷமும் நிறைய டூரிஸ்ட்கள் வருவாங்க. இந்த கோயிலில் அப்படி என்னதான் இருக்குன்னு கேட்டால் புத்தரோட பல்லு பதப்படுத்தி இன்னும் அந்த கோயிலில் தான் காட்சிக்கு வச்சுருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதை மாதிரி ஸ்ரீலங்கா பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். Thank you.